சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூலை 2024ஆம் ஆண்டு கிரக சஞ்சாரங்களை ஒட்டி மகர ராசியினருக்கு ஜூலை 2024ஆம் ஆண்டு மாத பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்பொழுது காண்போம். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வேலைப்பளு எவ்வளவு இருந்தாலும் அதை முடித்து காண்பிப்பீர்கள். வேற்றிட பிரயாணங்கள், வியாபார விரிவாக்கம் போன்றவற்றில் நல்ல ஓய்வொழிச்சல் இன்றி வேலையாற்றி சில காரியங்களை தக்க சமயத்தில் செய்து முடிப்பதால் நற்பெயர் கிட்டும் வண்ணமும் சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும் வண்ணமும் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். ஏழரை சனி காலம் ஆகவே சனீஸ்வர பகவான் இருக்கும் நவகிரக சன்னதிக்கு சென்று வருவதாலும் ஆஞ்சநேயர் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, பெருமாள் கோயில் என சனீஸ்வர கிரகம் இருக்கும் சன்னதிகளுக்கு சென்று வருவதால் உங்களுக்கு கிரக தோஷங்கள் விலகி நன்மை பயக்கும். மேலும் உடல் ஊனமுற்றோருக்கு உதவி புரிவதால் சனி கிரகம் பிரீத்தி அடைந்து கிரக தடைகள் நீக்கி உங்களையும் உங்கள் வாழ்வில் சுபீட்சம் உண்டாக்கும் வண்ணம் ஆசி வழங்கக்கூடும். மேலும் உல்லாச பிரயாணம், விருந்து, நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள், குழந்தைகளுடன் உல்லாச பிரயாணங்களுக்கு இந்த மாதம் குறைவிருக்காது. இளைய சகோதரர் மற்றும் உடன் பணிபுரிபவர்கள், அலுவலக சகாக்கள், அவர்களுடைய ஆலோசனை, காரிய உதவிகள் என நல்லபடியாக செயல்கள் திறம்பட செய்து முடிப்பீர்கள். அதனால் உங்களையும் உங்கள் சுற்றி உள்ளவர்களிடம் உங்கள் அந்தஸ்து பெருமையெல்லாம் கூடக்கூடும். சிலருக்கு பொருட்களை அடமானம் வைத்து கடன் வாங்க நேரிடலாம். தாய், மூத்த பெண், உடல் நலமுற்றோர் இவர்களுக்கு மருத்துவ செலவு அல்லது மருத்துவ ஆலோசனை என்ற பெயரில் செலவுகள், சில சங்கடங்கள், திடீர் சங்கடங்கள் தோன்றி மறையும். குடும்பத்தில் வாரிசுகளுக்கு திருமணம், குடும்ப வாரிசு குழந்தை பாக்கியம், குடும்பத்தினர் உயர்கல்வி, கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாடு வேலைவாய்ப்பு, ஆராய்ச்சி பட்டப்படிப்பு என்று எல்லாம் முயற்சி செய்தவர்களுக்கு வெளிநாடு, உள்நாடு மற்றும் பிற இடங்களிலிருந்தும் கல்லூரிகளிலிருந்தும் நல்ல தகவல்கள் வந்து சேர்ந்து உங்கள் குடும்பத்தினரை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும். கணவன், மனைவி, வியாபார கூட்டாளிகள் பிரயாணங்களில் விவாத போக்கை தவிர்த்து நல்ல நேரம் வரும் வரை காத்திருந்து செயல்பாடுகள் செய்வது உங்களுக்கு உசிதம். மேலும் ஓய்வின்றி வேலை செய்து கடமைகளை சரிவர செய்து உங்களுடைய பணியில் நல்ல பெயர் தக்க வைத்துக் கொள்வீர்கள். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். வெளியூர், வெளிநாடு இருக்கும் நபர்களிடமிருந்து நல்ல செய்திகள், செயல்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் பரஸ்பரம் பகிர்ந்து கொள்ளுதல் மற்றும் பண பரிவர்த்தனை என உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும் வண்ணம் இந்த மாதம் இருக்கக்கூடும். விபரீத கனவுகள் சிலருக்கு ஏற்படலாம். அதனால் தூக்கம் இன்மை, அதனால் தொல்லை, தர்ம சங்கடங்கள் போன்றவையெல்லாம் நிகழக்கூடும். சமூகம் உங்களை புதிய கண்ணோட்டத்துடன் உற்று நோக்குவதை நீங்களும் உங்கள் சுற்றத்தினரும் உணரக்கூடும். உங்களுடைய செயல்பாடுகள் பிறர் மெச்சும் வண்ணம் இருக்கும். மேலும் பழைய புதிய எண்ணங்களுக்கு ஒரு புதிய வடிவம் கொடுத்து வாழ்க்கையில் வேறுபட்ட பாதையில் பிரயாணிக்க உத்தேசித்து நீங்கள் அதற்கான அடித்தளம் அமைத்து முன்னேற்றம் கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் கடவுள் ஆசி, மூத்தோர்கள் ஆசி, அனுசரணை, ஆதரவுகள், உடன்பிறப்போர், தாய் தந்தை என ஆசிரியர், வழிகாட்டி என எல்லோரும் தற்சமயம் உங்களுக்கு நல்ல விதமாக ஆலோசனைகள் வழங்கியும் உதவிக்கரம் நீட்டியும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உதவிக்கரம் நீட்டி உற்ற துணையாக இருப்பதால் நீங்கள் வீறு நடை போட்டு உங்களுடைய வெற்றி கொடியை பல பக்கமும் கொடிகட்டி பறக்கும் வண்ணம் அமையக்கூடும். எனவே ஏழரை சனி காலத்தில் தக்க கோயில்களுக்கு, புண்ணிய கஷேத்திரங்களுக்கு, கஷேத்ராடனங்களுக்கு சென்று அர்ச்சனை செய்து கொள்வதால் கிரகதோஷங்கள் விலகி மேலும் மேலும் உங்கள் குடும்பத்தினருக்கும் உங்களுக்கும் சுபீட்சம் உண்டாகும். இந்த ஜூலை 2024ஆம் ஆண்டு பிற்பகுதியில் உங்களுக்கு அநேக நன்மைகளும் அதிக பணப்புழக்கமும் புதிய முதலீடுகளும் வியாபாரம், புதிய மனை, புதிய வாகனங்கள், புதிய அந்தஸ்து, செல்வாக்கு, உயர்கல்வி, வேலையில் பதவி உயர்வு என உங்களுடைய எண்ணங்களெல்லாம் நடைமுறைக்கு வந்து சாத்தியப்பட்டு நீங்கள் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் வண்ணமும் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். எனவே இந்த ஜூலைக்கு பிறகு 2024ஆம் ஆண்டில் நல்ல கால நேரமும் கிரகங்கள் கூடி வரும் காலத்தில் நல்ல சுயமாக சிந்தித்தும் செயல்பாடுகள் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வெற்றி கொடி பல திசைகளும் பறக்கக்கூடும் என்பது உண்மை. நன்றி, வணக்கம்.